கண்ட கண்ட இடங்களில் குப்பை போடுபவரா நீங்கள்? அதற்காக எச்சரிக்கையும் அபராதமும் விதிக்கப்பட்டும் அடங்கவில்லையா? அப்படியானால் அடுத்த ஆண்டு தொடங்கி கால்வாய்களை பெருக்கவும் பொது கழிப்பிடங்களை சுத்தம் செய்யவும் தயாராகுங்கள். வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமிங் இவ்வாறு எச்சரித்துள்ளார். திரும்ப திரும்ப அத்தவற்றை புரிபவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்கும் வகையில் இந்த சமூக சேவை தண்டனை வழங்கப்படவிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஊராட்சி சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டதும் இது நடைமுறைக்கு வரும் என்றார் அவர். பொது சுத்தம் தொடர்பில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த இது ஓர் ஆக்ககரமான நடவடிக்கையாகும். நார்வே, ஸ்வீடன், சிங்கப்பூர் போன்ற வளர்ச்சியடைந்த நாடுகளில் இது ஏற்கனவே அமலில் உள்ள ஒன்றுதான். உங்களுக்காக பிரத்யேக டி ஷர்ட்டுகளையும் வழங்குவோம். ஒன்றாக கூடி கால்வாய்களையும் சாலைகளையும் கூட்டி பெருக்குவோம் என்றார் அவர். செப்டம்பர் மாதத்துக்கான எழுநூறு ரிங்கிட் மைக்கார்ட் நிதியுதவியின் மூன்றாம் கட்ட விநியோகம் என்ற பெயரில் டிக்டாக்கில் பரவியுள்ள தகவலில் உண்மையில்லை. தேசிய பதிவுத்துறையான ஜேபிஎன் அதனை உறுதிப்படுத்தியது. ஜேபிஎன் எந்த காலத்திலும் எந்த ஒரு ரொக்க உதவியும் வழங்கியதில்லை. ஆகவே டிக்டாக்கில் பரவும் அந்த பொய்ச் செய்தியை நம்பி ஏமாற வேண்டாம். தெரியாத லிங்க் இணைப்புகளை தட்டி மோசம் போக வேண்டாம் என ஜேபிஎன் கேட்டுக்கொண்டது. அரசாங்கம் வழங்கும் நிதியுதவிகள் குறித்த தகவல்களை பொதுமக்கள் பந்த்வான் துணை dot hasil dot G O V dot my என்ற இணைய அகப்பக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அத்துறை கூறியது.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், big sale, big discount.
Kuala Lumpur Bukit Bintang monorail தண்டவாளத்தில் குதித்து குறுக்கே கடந்து சென்று வைரலான ஆடவனை போலீஸ் தேடி வருகிறது. சில தினங்களாகவே பரவி வரும் அந்த வைரல் வீடியோ குறித்து பிரசாரானா மலேசியா தரப்பு நேற்று முன்தினம் புகார் செய்ததாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் சுலிஸ்மி அஃபெண்டி சுலைமான் கூறினார். சம்பவத்தன்று அந்நபரை கண்டுபிடிக்க பிரசாரானா உதவி போலீசார் மேற்கொண்ட முயற்சி பலனளிக்கவில்லை. சம்பந்தப்பட்ட ஆடவரின் அடையாளமும் உறுதி செய்யப்படவில்லை. இந்நிலையில் விசாரணைகள் தொடருவதாக கூறிய போலீஸ் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் இருந்தால் முன்வந்து தகவல்களை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொண்டது.
காதல் தோல்வியை தாங்க முடியாமல் முன்னாள் காதலியின் வீட்டு வளாகத்தில் அத்துமீறி நுழைந்து சேதங்கள் ஏற்படுத்தியதோடு மிரட்டலும் விடுத்துச் சென்ற ஆடவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டான். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் அம்பாங் ஜெயா தாமான் மலாவத்தியில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. இருவருக்கும் இடையிலான மூன்று மாத காதலை இனியும் தொடருவதில்லை என இருபத்தி நான்கு வயது அப்பெண் முடிவெடுத்ததால் முப்பத்தோரு வயது அவ்வாடவன் ஆவேசம் அடைந்துள்ளான். இதனால் அப்பெண்ணின் வீட்டுக்கு சென்றவன் அவரின் அரைக்கண்ணாடியை நோக்கி வெளியிலிருந்து கற்களை எறிந்துள்ளான். பின்னர் அப்பெண்ணின் பெயரை உரக்க கத்திக்கொண்டே உடற்பயிற்சி செய்ய பயன்படுத்தப்படும் டம்பெல் கருவியை கொண்டு வரவேற்பறையின் கண்ணாடி கதவை உடைத்தான். அதே டம்பெல் கருவியை கொண்டு அவளது அறை கதவையும் உடைக்க முயன்று தோல்வி கண்டவன் பால்கனி வழியாக நுழைந்து அரைக்கதவை உடைத்து அப்பெண்ணை மிரட்டினான். பின்னர் அவனாக அங்கிருந்து சென்று விட்டான். அவ்வாடவனது அடாவடியால் அப்பெண்ணின் தந்தைக்கு சொந்தமான வீட்டில் இருபதாயிரம் ரிங்கிட்டுக்கு சேதாரம் ஏற்பட்டது. இதையடுத்து வியாழக்கிழமை பெட்டாலிங் ஜெயாவில் கைதானவனுக்கு ஏற்கனவே பதிமூன்று குற்றப்பதிவுகள் இருப்பதும் தெரிய வந்தது. விசாரணைக்காக நான்கு நாட்களுக்கு அவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். இல்லாத ஒரு பகுதி நேர வேலையை இருப்பதாக நம்பி இரண்டு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து இருநூறு ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார் கோல திரங்கானுவைச் சேர்ந்த ஒரு மூதாட்டி. கடந்த ஆகஸ்ட் மாதம் முகநூல் வாயிலாக அறிமுகமான நண்பர் பகுதி நேரமாக பணம் சம்பாதிக்கலாம் என வியாபாரியான எழுபத்தோரு வயது அம்மூதாட்டிக்கு ஆசை காட்டியுள்ளார். இணையம் வாயிலாக பொருட்களை விற்க சொந்த முதலீட்டை போட்டால் ஒரே மாதத்தில் போட்ட பணத்தையும் பதினைந்து விழுக்காடு கமிஷன் தொகையையும் பெற்றுவிடலாம் என அவர் நம்ப வைக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து சேமிப்பு பணம் மற்றும் வியாபாரத்தில் கிடைத்த வருமானம் என மொத்தம் இரண்டு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து இருநூறு ரிங்கிட்டை கொடுக்கப்பட்ட நான்கு வங்கிக் கணக்குகளில் அவர் போட்டுள்ளார். ஆனால் சொல்லியபடி முதலீடும் வரவில்லை, கமிஷனும் கிடைக்கவில்லை. தொடர்ந்து பணம் கட்டுமாறு வற்புறுத்தப்பட்ட போதே தாம் ஏமாற்றப்பட்டிருப்பதை உணர்ந்து அவர் போலீசில் புகார் செய்தார்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistic. The main nature of the A T S Logistic is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, uh, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing.
Whenever you are trying to get a financing, you don't go to the any uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to uh, Bank Rakyat and also Dato Ramanan, because uh, Dato Ramanan giving us uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
Negeri Sembilan ஜெம்போலில் காதலன் கத்தியால் சரமாரியாக குத்தியதில் நாற்பது வயது இந்தோனேசிய பெண் படுகாயமடைந்தார். தாமான் அக்பியில் உள்ள வீடொன்றில் நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. இந்தோனேசியாவுக்கே திரும்பவிருப்பதாக கூறியதால் கோபமடைந்த முப்பத்தி எட்டு வயது மியன்மார் நாட்டு காதலன் அப்பெண்ணை அடித்து கத்தியால் குத்தியுள்ளான். பின்னர் எஸ் எம் ஸ்பாட் நூற்று பத்து ஆர் ரக மோட்டார் சைக்கிளில் தப்பியோடிய அந்த ரோஹிங்கியா ஆடவனை போலீஸ் தேடி வருகிறது. முகம், தோள்பட்டை மற்றும் வயிற்றில் கத்திக்குத்துக்கு ஆளான அப்பெண் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.